Pollachi Kottur road மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் ரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் இறந்து கிடந்த ஆண் சடலம் மீட்பு. போலீசார் தீவிர விசாரணை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கோட்டூர் சாலை நேருநகர் அருகே மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் நேற்று இரவு ரத்த காயங்களுடன் ஒருவர் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங், கிழக்கு காவல் நிலைய போலீசார் அடையாளம் தெரியாத நிலையில் ரத்த காயங்களுடன் மர்மமாக இறந்து கிடந்தவர் யார் என்பது, எந்த ஊரை சேர்ந்தவர் என்பதும் தெரியாத நிலையில் விசாரணை மேற்கொண்டனர். கையில் ரஜினி என பச்சை குத்தியிருந்ததால் ரஜினி ரசிகராக இருக்கலாம் என தெரிய வருகிறது. பின்னர் தடய அறிவியல் நிபுணர்கள் உதவியுடன் தடயங்களை சேகரித்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை ESI மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வாகன விபத்தில் இறந்தாரா அல்லது இறப்பிற்கு வேறு காரணங்கள் உள்ளதா என பல்வேறு கோணத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.